இவங்க கிட்ட நம்ம எடுக்கிற எல்லா நகைக்குமே 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க.
சார், வடகறி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார், சாப்பிடுங்க சார்.
இப்படி ஷாக் ஆகி நம்ம வந்ததான் நம்ம மண்டே மார்க்கெட்ல உள்ள VSV Kollam gold covering கடைக்குள்ள போனீங்கன்னா
விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிஜ நிஜமாய் நிச்சயமாய் கசானா கசானா.
அவங்க கிட்ட பொண்ணுங்களை விட பசங்களுக்கு தான் நிறைய கலெக்ஷன் இருக்கு. ரிங்கு காப்புன்னு ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு தெரியாத மாதிரி அவ்வளோ பக்காவான கலெக்ஷன் இருந்தாலும் அங்க பொண்ணுங்க வாடிக்கையாளர் தான் அதிகம். ஏன்னா ஆண்மகன்களுக்கு யாருக்குமே இது தெரியாது. அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே ஹை குவாலிட்டியான இம்போர்ட்டட் கலெக்ஷன். ஸோ அவங்க தைரியமாவே 1 இயர் வாரண்டி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. கோல்டு வாங்க கஷ்டப்படுறவங்க கோல்டு மாதிரியே கவரிங் இவங்கள்ட்ட தைரியமா வாங்கலாம். மண்டே மார்க்கெட் பஸ் ஸ்டாண்ட்ல மூணாவது கடை தான் இவங்க கடை. விஎஸ்வின்னு கேட்டாலே எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கார்டும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.